இந்த பாரத திருநாட்டில் உலகிலேயே உயரமான சிகரமான இமயமலையின் அடிவாரத்தில் வேத வியாசர் தன் ஆசிரமத்தில் அமர்ந்திருக்கிறார். தன் மகனுக்கும் சீடர்களுக்கும் தன் குலத்தின் இரத்த சரித்திரத்தை சொல்லத் தொடங்குகிறார். விதியின் விளையாட்டு. ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பார்கள். மனிதனோ தேவனோ விதியின் பிடியிலிருந்து யாரும் தப்ப முடியாது. ஒரு சிறிய சஞ்சலம், ஒரு கணம் தவறவிடும் நிதானம் தலைமுறைகளையே புரட்டி போடும் வல்லமை கொண்டது. ஆசையும் கோபமும் அறிவை மறைக்கும்போது சொர்க்கமே ஆனாலும் அங்கே சாபம் பிறக்கும். அப்படி ஒரு சாபத்தில் தொடங்கி தியாகத்தில் முடிந்த ஒரு புனிதமான வரலாற்றைத்தான் நாம் காணப்போகிறோம். இது வெறும் கதையல்ல, மனித வாழ்வின் பாடம். அது சத்தியலோகம், பிரம்மதேவரின் புனிதமான சபை. தேவர்களும் முனிவர்களும் அமைதியாக அமர்ந்திருந்த அந்த வேளையில் சடசடவென வீசிய காற்றில் கங்கை தேவியின் ஆடை சற்றே விலகியது. அவையில் இருந்த அனைவரும் நாணத்தால் தலை குனிந்தனர். ஆனால் மகாபிஷக் என்ற மன்னன் மட்டும் இமைக்காமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். இதைக் கண்ட பிரம்மாவின் கண்கள் கோபத்தில் சிவந்தன. மகாபிஷக், நிறுத்து! இது தவமியற்றும் ஞானிகள் கூடும் சபை. இங்கே காமத்திற்கு இடமில்லை. தேவர்கள் அனைவரும் நாணத்தால் தலை குனிந்த போது நீ மட்டும் ஒரு சாதாரண மனிதனைப் போல இச்சைக்கு அடிபணிந்து விட்டாய். தேவலோகத்தில் இருக்க நீ தகுதியற்றவன். இதுவே என் கட்டளை. நீ பூலோகத்தில் மனிதனாக பிறப்பாய். மனிதர்களுக்கு உரிய இன்ப துன்பங்களை அனுபவிப்பாய். கங்கே, அவனது பார்வையை நீயும் ரசித்தாய். எனவே நீயும் பூலோகம் செல். பூலோகத்தில் இவனுக்கு பிடித்தமான மனைவியாக நீயே அமைவாய். ஆனால் உங்கள் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நீண்ட நாள் நிலைக்காது. இதே நேரத்தில் வசிஷ்ட முனிவரின் ஆசிரமத்தில் அஷ்ட வசுக்கள் தங்கள் மனைவியருடன் உலா வந்தனர். அப்போது வசுக்களில் ஒருவனான ஹியூ என்பவனின் மனைவி அங்கிருந்த தெய்வீகமான நந்தினி பசுவை பார்த்தாள். அதன் மகிமையை உணர்ந்து தன் கணவனிடம் பேசினாள். இந்த பசுவை பாருங்கள். இது சாதாரண பசு அல்ல. இதன் பாலை யார் குடிக்கிறார்களோ அவர்கள் நோயின்றி முதுமை அடையாமல் 10,000 ஆண்டுகள் இளமையாக வாழ்வார்களாம்.
சுவாமி, பூலோகத்தில் ஜிதாவதி என்று என் ஆருயிர் தோழி ஒருத்தி இருக்கிறாள். அவள் ஒரு மானிடப் பெண். அவளுக்கு இந்த பாலை கொடுத்து அவளை முதுமையில்லாமல் என்றும் இளமையாக வாழ வைக்க நான் ஆசைப்படுகிறேன். எனக்காக, என் தோழிக்காக இந்த பசுவை நாம் கொண்டு செல்லலாமே. இது வசிஷ்டரின் பசுவாயிற்றே. சரி, உன் தோழியின் நன்மைக்காகவும் உன் ஆசைக்காகவும் இதை நாம் கவர்ந்து செல்வோம். என் சகோதரர்களே, வாருங்கள். மனைவியின் ஆசைக்காக அந்த தெய்வீக பசுவை அவர்கள் திருடிச் சென்றனர். ஆசிரமம் திரும்பிய வசிஷ்டர் பசு இல்லாததைக் கண்டு ஞான திருஷ்டியில் பார்த்தார். உண்மையை அறிந்ததும் அவர் முகம் கோபத்தில் கிடுகிடுத்தது. தேவலோகத்தில் வசிக்கும் வசுக்களா இப்படி செய்தார்கள்? ஞானம் பெற்ற நீங்கள் ஒரு மானிட பெண்ணின் மீது கொண்ட பற்றினால் பேராசை கொண்டு என் ஆசிரமத்து பசுவை திருடிச் சென்று விட்டீர்கள். தேவர்களாக இருந்தும் மனிதனைப் போல திருடினீர்கள் அல்லவா? எனவே நீங்கள் அனைவரும் பூலோகத்தில் மனிதர்களாக பிறப்பீர்கள். மனித பிறவியின் கஷ்டங்களை அனுபவிப்பீர்கள். மகர்ஷியே, ஐயோ, அறியாமல் செய்துவிட்டோம். எங்களை மன்னியுங்கள். மனித கர்ப்பத்தில் சிறைபட நாங்கள் விரும்பவில்லை. கருணை காட்டுங்கள் முனிவரே, கருணை காட்டுங்கள். சொன்ன சொல் வெல்லும் வசுக்களே, சாபத்தை திரும்பப் பெற முடியாது. ஆனால் அதில் ஒரு மாற்றத்தை அளிக்கிறேன். உங்கள் சகோதரர்கள் 7 பேரும் பூமியில் பிறந்த உடனேயே இறந்து விடுவார்கள். அவர்கள் மனித வாழ்வை வாழ வேண்டியதில்லை. சாபம் நீங்கி உடனே தேவலோகம் திரும்புவீர்கள். ஆனால் மனைவி பேச்சை கேட்டு பசுவை திருட காரணமாக இருந்த நீ, தியூ, நீ மட்டும் பூமியில் நீண்ட காலம் வாழ்வாய். உனக்கு வாரிசுகள் இருக்காது. பெரும் வீரனாக இருப்பாய். ஆனால் வாழ்க்கையில் தனிமையையும் சோகங்களையும் சந்தித்து நீண்ட காலம் வாழ்ந்துவிட்டே தேவலோகம் வருவாய். இதுவே என் தீர்ப்பு.
ஸ்ரீ மகாபாரதம். ஸ்ரீ மகாபாரதம். சாந்தி.
இங்கே நாங்கள் வசிஷ்ட முனிவரால் சபிக்கப்பட்டோம். தேவலோகத்தை விட்டு பூலோகத்தில் மனிதர்களாகப் பிறக்கும் சாபத்தை அடைந்து விட்டோம். தாயே, நீயும் பூலோகம் செல்வாய் என்று அறிவோம். எங்களுக்காக ஒரு உதவி செய்ய வேண்டும். நீ பூலோகத்தில் மனித பெண்ணாக அவதரிக்கும் போது எங்களை உன் வயிற்றில் பிள்ளைகளாகச் சுமக்க வேண்டும். நான் உங்களை ஈன்றெடுக்க வேண்டுமா? சரி, சம்மதிக்கிறேன். ஆனால் அதன் பிறகு? அதுதான் முக்கியம் தாயே. நாங்கள் பிறந்த உடனேயே எங்களை நீரில் மூழ்கடித்து கொன்றுவிடு. மனித உடலை விட்டு நாங்கள் உடனே சாப விமோசனம் பெற்று தேவலோகம் திரும்பி விடுவோம். மனிதனாக வாழ்ந்து கஷ்டப்பட எங்களால் முடியாது. உங்கள் துன்பம் புரிகிறது. பிறந்த உடனே விடுவிக்க நான் தயார். ஆனால் நான் யாரை மணக்கிறேனோ அந்த அரசனுக்கு வாரிசு என்று ஒன்று இல்லாமலா போவது? புத்திர பாக்கியம் இல்லாமல் ஒரு அரசன் எப்படி வாழ்வான்? நான் உங்களை விடுவித்தாலும் அந்த அரசனுக்காக கடைசியாக ஒரு வாரிசாவது என்னுடன் தங்க வேண்டுமே. உண்மைதான் தாயே, அதை விதியினாலேயே மாற்ற முடியாது. எங்கள் சகோதரன் தியூ நீண்ட காலம் பூமியில் வாழும்படி சபிக்கப்பட்டிருக்கிறான். எனவே நாங்கள் 7 பேரும் சென்ற பிறகு 8வதாக பிறக்கும் இவன் மட்டும் உன்னோடு இருப்பான். இவன் மிக நீண்ட காலம் வாழ்வான், மாவீரனாக திகழ்வான். ஆனால் இவனுக்கு குழந்தைகள் இருக்காது. இவன் வாரிசு இல்லாமல் தனித்து வாழ்வான் என்பது வசிஷ்டர் இட்ட சாபம். அந்த பழி இவனோடு முடியட்டும். எங்களை விடுவித்து விடு தாயே. நண்பர்களே, ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை பார்க்கிறவங்கள 90 விழுக்காடு நண்பர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. எங்கள் குழுவின் இந்த கடின உழைப்பிற்கு நீங்க தரக்கூடிய மிகப்பெரிய ஆதரவு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துவது மட்டும்தான். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஊக்கத்தை கொடுங்கள்.
அறம், பொருள், இன்பம், வீடு என நான்கும் கலந்த ஒரு பெருங்காவியத்தை இன்று நாம் காணவிருக்கிறோம். இது வெறும் கதையல்ல, இது காலத்தின் கண்ணாடி. தேவலோகத்தில் தொடங்கிய ஒரு சிறு தவறு பூலோகத்தில் ஒரு மாபெரும் வம்சத்தையே எப்படி மாற்றியது தெரியுமா? ஒரு தந்தை தன் பிள்ளைகளை தன் கண் முன்னாலேயே காவு கொடுத்த கதை இது. ஒரு தாய் தன் பிள்ளைகளை தன் கைகளாலேயே கொன்றதாக பழி சுமந்த கதை இது. ஆனால் நாம் காண்பது வேறு, உண்மை வேறு. ஒரு அரசன் தன் நாவை ஆள வேண்டும். ஆனால் சந்தனு காதலில் விழுந்து தன் நாவால் தன் நிம்மதியையே இழந்தான். கொடுத்த வாக்கை மீறவும் முடியாமல், பெற்ற பிள்ளையை காக்கவும் முடியாமல் அவன் பட்ட வேதனையே இந்த நாடகத்தின் சோக காவியம். காலங்கள் கடந்தன. பூலோகத்தில் குருவம்சத்து அரசன் பிரதீபன் தனக்கொரு வாரிசு வேண்டும் என்று கங்கை நதிக்கரையில் அமர்ந்து கடும் தவம் செய்து கொண்டிருந்தார். நதி சலசலவென ஓடிக்கொண்டிருந்தது. திடீரென நீரிலிருந்து ஒரு பேரழகு வாய்ந்த பெண் உருவம் வெளிப்பட்டது. அவள் வேறு யாருமல்ல, மானிட பெண்ணாக மாறிய கங்கை தேவிதான். அவள் நேராக தவம் செய்து கொண்டிருந்த பிரதீபனிடம் சென்றாள். அவள் சற்றும் தயங்காமல் தியானத்தில் இருந்த மன்னனின் மடியில், அதாவது அவனது வலது தொடையில் சென்று அமர்ந்தாள். மன்னன் திடுக்கிட்டு கண் விழித்தான். பெண்ணே, நீ யார்? எதற்காக என் தவத்தை கலைத்தாய்? முன்பின் அறிமுகமில்லாத நீ உரிமையோடு வந்து என் வலது தொடையில் அமர்ந்திருக்கிறாயே, உனக்கு என்ன வேண்டும்? ராஜாவே, நான் ஒரு தேவ கன்னி. உங்கள் அழகையும் தவத்தையும் கண்டு என் மனம் மயங்கிவிட்டது. உங்களை விட்டு பிரிய என் மனம் ஒப்பவில்லை. என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் அரசே. நான் உங்களை மணக்க விரும்புகிறேன். நாம் இருவரும் இன்பமாக வாழலாம். பெண்ணே, நீ அழகிதான். ஆனால் நான் பரஸ்திரீகளை விரும்புவதில்லை. அது மட்டுமல்ல, நீ செய்த ஒரு செயலே நான் உன்னை மணக்க தடையாக இருக்கிறது. குழப்பத்துடன், தடையா? நான் என்ன தவறு செய்தேன் அரசே? பெண்ணே, சாஸ்திரங்களின்படி ஒரு ஆணின் இடது தொடை தான் மனைவிக்கும் காதலிக்கும் உரியது. ஆனால் நீயோ என் வலது தொடையில் வந்து அமர்ந்தாய். வலது தொடை என்பது மகள்களுக்கும் வீட்டுக்கு வரும் மருமகள்களுக்கும் உரியது. நீ என் வலது தொடையில் அமர்ந்த அந்த நொடியே நீ எனக்கு மகள் முறையாகிவிட்டாய். எனவே காமத்தோடு நான் உன்னை பார்க்க முடியாது. ஐயோ, விதியின் விளையாட்டை பார்த்தீர்களா? அறியாமல் நான் செய்த செயல் என் ஆசையையே அழித்து விட்டது.
சரி அரசே, தர்மத்திற்கு நான் தலை வணங்குகிறேன். இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? கவலைப்படாதே, நீ எனக்கு மருமகள். விரைவில் எனக்கு ஒரு மகன் பிறப்பான். அவன் பெயர் சந்தனு. அவன் வாலிபனாகி இந்த இடத்திற்கு வரும்போது நீ அவனையே திருமணம் செய்து கொள். இது என் கட்டளை. உங்கள் வார்த்தைக்கு கட்டுப்படுகிறேன் மாமனாரே. உங்கள் மகனையே நான் மணப்பேன். ஆனால் நான் யார், எங்கிருந்து வந்தேன் என்று அவன் கேட்கக்கூடாது. காலங்கள் உருண்டோடின. பிரதீபனின் மகன் சந்தனு இப்போது ஹஸ்தினாபுரத்தின் மாவீரனாக, பேரரசனாக திகழ்ந்தான். ஒரு நாள் அவன் வேட்டையாடிவிட்டு கங்கை நதிக்கரையில் தனியாக உலாவிக் கொண்டிருந்தான். அழகே, நீ யார்? கந்தர்வ பெண்ணோ, அசுரகுலப் பெண்ணோ, அல்லது நாகக் கன்னிகையோ? யாராக இருந்தாலும் பரவாயில்லை. என் மனம் உன்னை நாடுகிறது. உன் அழகு என்னை மயக்குகிறது. பெண்ணே, நான் குருவம்சத்து அரசன் சந்தனு. நீ என் ராணியாக வேண்டும். என்னை மணந்து கொள்வாயா? அரசே, நான் ஒரு மானிடப் பெண் அல்ல. ஆனால் என்ன, எதைக் கேட்டாலும் தருகிறேன். சொல். அரசே, அவசரப்படாதீர்கள். எனக்கு ஒரு நிபந்தனை உண்டு. அதை ஏற்றால் மட்டுமே உங்களை மணப்பேன். நான் உங்களுக்கு மனைவியான பிறகு நான் என்ன காரியம் செய்தாலும் அது நல்லதோ கெட்டதோ நீங்கள் என்னை தடுக்கக்கூடாது. ஏன் இதைச் செய்கிறாய், எதற்குச் செய்கிறாய் என்று என்னிடம் கேள்வியே கேட்கக்கூடாது. எந்த நிமிடம் நீந்த நிமிடம் நீங்கள் என்னை கேள்வி கேட்கிறீர்களோ அல்லது என் செயலை தடுக்கிறீர்களோ அந்த நொடியே உங்களை விட்டு பிரிந்து நான் சென்று விடுவேன். இதற்கு சம்மதமா? சம்மதம். தேவி, உன் அன்பிற்காக எதையும் செய்வேன். நீ என்ன செய்தாலும் நான் கேட்க மாட்டேன். இது என் சத்தியம். வா, இப்போதே அரண்மனை செல்வோம். திருமணம் முடிந்தது. ஹஸ்தினாபுரமே மகிழ்ச்சியில் திளைத்தது. ராணி கங்கை கர்ப்பமானாள். சந்தனு கனவில் மிதந்தான். எனக்கொரு வாரிசு பிறக்கப் போகிறான் என்று அரண்மனையே விழாக்கோலம் பூண்டது. இறுதியில் அந்த நாளும் வந்தது. அழகான ஆண் குழந்தை பிறந்தது. ஆஹா, என் முதல் மகன், என் ராஜ்யத்தை ஆள வந்த இளவரசன்.
தேவி, குழந்தையை என்னிடம் கொடு, நான் அவனை அள்ளி அணைக்க வேண்டும். ஆனால் நடந்ததோ வேறு. தாயான கங்கை அந்த பச்சிலம் குழந்தையை கையில் எடுத்தாள். பால் கொடுப்பாள் என்று பார்த்தால் அவள் கண்கள் இறுகின. சந்தனுவிடம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் குழந்தையை தூக்கிக் கொண்டு நேராக நதியை நோக்கி நடந்தாள். தேவி, எங்கே செல்கிறாய்? குழந்தையை நதிக்கரைக்காய் எடுத்துச் செல்கிறாய்? ஒருவேளை குலதெய்வ வழிபாடோ? நானும் வருகிறேன், இரு. சந்தனு பின்னால் ஓடினான். கங்கை நதியின் ஆழமான பகுதிக்குச் சென்றாள். கையிலிருந்த அந்த பிஞ்சு குழந்தையை சற்றும் தயங்காமல் ஓடும் ஆற்றில் வீசினாள். குழந்தை நீரில் மூழ்கியது. தனக்குள் மெதுவாக, மகனே, உனக்கு மனித வாழ்வின் துன்பம் வேண்டாம். வசிஷ்டரின் சாபத்திலிருந்து நீ விடுபட்டாய். தேவலோகம் செல். இது நான் உனக்குச் செய்யும் உதவி. என் குழந்தை, தனக்குள் கதறுகிறான். ஐயோ, என் கண் முன்னாலேயே என் குழந்தையை கொன்று விட்டாளே. இவள் தாயா இல்லை, அரக்கியா? ஆனால் கேள்வி கேட்டால் நான் போய்விடுவேன் என்ற அந்த நிபந்தனை இரும்புச் சங்கிலியாய் அவன் கழுத்தை நெரித்தது. அவன் வாய் திறக்கவில்லை. கண்ணீரோடு சிலையாக நின்றான். அந்த மௌனமே அவனுக்கு பெரிய தண்டனையானது. ஹஸ்தினாபுரத்தின் மன்னன் சந்தனு உலகம் போற்றும் சக்கரவர்த்தி. ஆனால் அந்த அரண்மனைக்குள் அவன் ஒரு கைதி, காதலின் கைதி. கங்கை அவள் பேரழகி மட்டுமல்ல, புதிரானவள். 1, 2, 3 என 7 குழந்தைகள் பிறந்தன. பிறந்த அந்த பிஞ்சு குழந்தைகளை ஒரு தாயே தன் கைகளால் தூக்கிக் கொண்டு போய் ஓடும் நதியில் வசினால் ஒரு தந்தையின் இதயம் என்ன பாடுபடும்? சந்தனு துடித்தான். என் ரத்தம், என் வாரிசு என்று அவன் உள்மனம் கதறியது. ஆனால் என்னை கேள்வி கேட்டால் அந்த நொடியே நான் உங்களை விட்டு பிரிந்து விடுவேன் என்ற அந்த ஒற்றை நிபந்தனை சந்தனுவின் நாவை இரும்புச் சங்கிலியால் கட்டி போட்டிருந்தது. ஒவ்வொரு முறையும் குழந்தை நதியில் மூக்கும் சத்தம் கேட்கும் போதெல்லாம் சந்தனு சிறிது சிறிதாக செத்து பிழைத்தான். அவன் தர்ம சங்கடத்தின் உச்சியில் தவித்துக் கொண்டிருந்தான். நாட்கள் நகர்ந்தன. 8வது குழந்தை பிறந்தது. தேஜஸ் மிக்க ஆண் குழந்தை. சூரியனைப் போல ஜொலிக்கும் முகம். வழக்கம் போல கங்கை அந்த குழந்தையை ஒரு கையில் ஏந்தினாள். முகத்தில் எந்த சலனமும் இல்லை. நேராக நதிக்கரையை நோக்கி நடந்தாள். இம்முறை சந்தனுவால் பொறுக்க முடியவில்லை. அவன் நெஞ்சில் அடக்கி வைத்திருந்த எரிமலை. நிறுத்து கங்கே! பெண்ணே, நீ அரக்கியா அல்லது ஈவு இரக்கமில்லாத பிசாசா? சொந்த குழந்தைகளை பெற்ற வயிறு காயும் முன்னே இப்படி ஈவிரக்கமின்றி கொள்கிறாயே, இதுவா தர்மம்? யார் நீ? ஏன் இப்படி செய்கிறாய்? போதும், என் பொறுமை பறந்துவிட்டது. இந்த குழந்தையை நான் விடமாட்டேன். என் வாரிசு எனக்கு வேண்டும். என்னை விட்டு விலகு. ராஜாவே, சாந்தமடையுங்கள். நிபந்தனையை மீறிவிட்டீர்கள். என் பணி முடிந்தது. நான் யார் என்று கேட்டீர்கள் அல்லவா? நான்தான் தேவர்கள் போற்றும் கங்கை. ஜானவி என்றும் என்னை அழைப்பார்கள். மனிதனாகிய உங்கள் மீது கொண்ட காதலால் மண்ணுலகில் வாழ்ந்தேன். ராஜாவே, நான் கொடூரமானவள் அல்ல. இதுவரை நதியில் நான் விட்டேனே 7 குழந்தைகள், அவர்கள் சாதாரண மானிடர்கள் அல்ல. அவர்கள் வசிஷ்ட முனிவரால் சாபம் பெற்ற அஷ்ட வசுக்கள். மனித பிறவி எடுத்து துன்பப்படக்கூடாது என்பதற்காகவே பிறந்தவுடனே அவர்களை நதியில் விட்டு சாபவ விமோசனம் அளித்தேன். தாயாக எனக்கும் வலிக்காதா? அவர்கள் சொர்க்கம் செல்லவே அப்படிச் செய்தேன். ஆனால் விதி வலியது. எட்டாவதாக இருக்கும் இந்த மகன் நீண்ட காலம் பூமியில் வாழ வேண்டிய விதியோடு பிறந்தவன். இவன் பெயர் தேவவிரதன். இவனை நான் என்னுடனே அழைத்துச் செல்கிறேன். கவலைப்பட வேண்டாம் மன்னனே. வசிஷ்டரிடம் வேதங்களையும் பரசுராமரிடம் வில் வித்தையையும் பிரகஸ்பதியிடம் ராஜதந்திரங்களையும் இவனுக்கு கற்பிப்பேன். சகல கலைகளையும் கற்ற ஒரு மாவீரனாக, யுவராஜனாக இவனை உங்களிடமே வந்து ஒப்படைக்கிறேன். அதுவரை விடை கொடுங்கள் என்று கூறி அந்த எட்டாவது குழந்தையான தேவவிரதனை எடுத்துக்கொண்டு கங்கை நதிக்குள் மறைந்தாள். கங்கை சொன்னது போலவே பிற்காலத்தில் அந்த மகன் திரும்ப வந்தான். தந்தையின் இன்பத்துக்காக தன் இளமையையும் அரசு உரிமையையும் தியாகம் செய்து பீஷ்மர் என்று உலகம் போற்றும் பிதாமகனானான். தியாகத்தின் திருவுருவம் அங்கேதான் உருவானது. சேனல் பிளேலிஸ்ட்ல உள்ள வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை பார்க்கிறவங்கள 90 விழுக்காடு நண்பர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. எங்கள் குழுவின் இந்த கடின உழைப்பிற்கு நீங்க தரக்கூடிய மிகப்பெரிய ஆதரவு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துவது மட்டும்தான். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஊக்கத்தை. அடுத்த தொடரில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஹரிகண்ணன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வெற்றி தர்மத்தின் பக்கம்.